ಎದ್ದೇಳ್ಸು, ಎದ್ದೇಳ್ಸು.
ஏ தம்பி, ஆನೆ ನೋಡು.
ಏಯ್ ಅಪ್ಪು, தூங்குறான்ட்டு.
தம்பி, ஆನೆ ನೋಡು.
எனக்கு அந்த குட்டி வேணும்.
நாங்கள் சாப்பிட்டாலும் கண்ணு
கண்ணு மூட பிக்கி.
பொதுமக்களுக்கு முக்கிய அறிவிப்பு. இப்பகுதியில் காட்டு யானைகள் நடமாட்டம் உள்ளதால் பொதுமக்கள் இரவு நேரங்களில் வெளியே வரும்பொழுது கைவிளக்குடன் வர வேண்டும். அதேபோல் அதிகாலை நேரங்களில் வெளியே வரும்பொழுது மிக கவனமாக வெளியே வரும்படி உங்களை வனத்துறையின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். காட்டு யானைகள் ஏதேனும் உங்கள் கண்முன் தென்பட்டால் உடனடியாக வனத்துறைக்கு தகவல் கொடுக்கும்படி வனத்துறையின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அன்பார்ந்த பொதுமக்களுக்கு முக்கிய அறிவிப்பு. இப்பகுதியில் காட்டு யானை நடமாட்டம் உள்ளதால் பொதுமக்கள் மிக கவனமாக இருக்கும்படியும், அப்படி ஏதேனும் காட்டு யானைகள் தென்பட்டால் உடனடியாக வனத்துறைக்கு தகவல் கொடுக்கும்படி வனத்துறையின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.